அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன, அது எந்த லெவலுக்கு கடகராசிக்கு யூஸ் ஆகுது, வேகமும் விவேகமும் உடைய உங்களுக்கு ஒரு 2x பவருக்கு இந்த விபரீத ராஜயோகம் அடுத்த 40 நாள் உபயோகமாக இருக்க போகுதுங்க. இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. கடகராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. சந்திர பகவான் ஒரு 3 கிரகங்களுடன் லாபஸ்தானத்தில் இணைகிறார். அந்த லாபஸ்தானத்தில் இணையும் போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் கிரகங்கள் அமைவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். லாபஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்தில் உட்கார்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அப்படி உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 11ஆம் வீட்டில் சூரியனுடன் சேர்ந்து அமர்கிறார். உங்கள் குடும்பஸ்தானாதிபதி சூரியன் அவரும் சேர்ந்து உட்கார்றார். ஸோ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான கிரகம். அந்த குருவும் சேர்ந்து இந்த இடத்துல உட்கார்றாங்க. 3 கிரகங்களும் இந்த லாபஸ்தானத்தில் அமரும் போது விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் ஏற்பட போகிறது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அஷ்டம சனியால் படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கார்கள். இதுதான் பிரச்சனைன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மனம் உருகி பிரச்சனைகளை சுமந்து ஒரு என்ன சொல்றது, டாலரேட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்றாங்க. யாருக்காக வாழ்கிறோம் என்பது வேற, நமக்கு பிடிச்ச விஷயம் நடக்குதா அப்படிங்கிறதும் வேற. நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக நடித்து கொண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் இந்த வீடியோ முழுவதும் சமர்ப்பணம். விபரீத ராஜயோகம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கடகராசி நேர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், மறைமுகமாக நீங்கள் யோசித்த ஒரு விஷயம், ஒரு பயம், ஏன் என்ன சொல்லப்போனால் ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு நிரந்தர தீர்வு, சந்தோஷமான ஒரு மனநிலை உருவாகுது பாருங்க, அதுதாங்க விபரீத ராஜயோகம். நீங்கள் நாளைக்கு காலம்புற 6 மணிக்கு ஏந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, எந்தவித அலாரமும் இல்லாமல் 6 மணிக்கு ஏந்திரிக்கிறீங்க பாருங்க, அதுதாங்க விபரீத ராஜயோகம்.
இந்த விபரீத ராஜயோகம் வரக்கூடிய 40 நாள் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மேன்மைகளை ஏற்படுத்த போகிறது. விபரீத ராஜயோகம்ங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். எப்படியும் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். நீங்கள் சொல்லலாம், நான்லாம் 18 வருஷம் 15 வருஷமா விபரீத ராஜயோகம்னு ஒன்று அனுபவிக்கவே இல்லை, 15 வருஷமா நான் படாத கஷ்டம்தான் படுறேன், வாழ்க்கையில் போராட விஷயங்கள்லாம் போராடுறேன் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே குமுறலாம். இந்த விபரீத ராஜயோகம் எப்போ வருது, எப்படி வருதுங்கிற விஷயம் தெரியாமையே நம்ம நிறைய இடத்த விட்டுறோம். அதுதான் பிரச்சனைக்கு காரணமே. இப்போ விபரீத ராஜயோகம் எப்போ வருது? இந்த வைகாசி மாதம் முதல் 40 நாட்கள் வருகிறது. இந்த 40 நாட்களிலும் இந்த விபரீத ராஜயோகம் முக்கியமாக 3 விஷயங்களை செய்ய போகிறது. ஒன்று திருமணம், இரண்டாவது விஷயம் பொருளாதாரம், மூன்றாவது விஷயம் உங்கள் வாழ்க்கையின் தரம். இது மூன்றும் பாசிட்டிவாக மாறப்போகுது. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு 10ல குரு இருந்தார். அந்த 10ல குரு இருப்பதனால் வேலை போயிருக்கும், வேலையில இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும், பதவி மாற்றம் ஏற்பட்டிருக்கும், ஒரு சில பேருக்கு சேலரியே கம்மியாக இருக்கும், ஒரு சில பேர் வாழ்க்கையில சில அவமானங்களையும் சில மேலதிகாரிகளால் சில கஷ்டங்கள், அந்த கஷ்டங்கள் பல விதங்களில் உங்களுக்கு வருத்தங்களையும் பல விதங்களில் அனுபவங்களையும் உருவாக்கியிருக்கும். யாருக்கும் கெடுதல் செய்யாத கடகராசினியர்கள் சுற்றி உள்ள சில நபர்களால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ரொம்ப அதிகமாக மாட்டியிருப்பீங்க. இந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி யார் உங்களுக்கு நல்லவங்க, யார் உங்களுக்கு கெட்டவங்க அப்படிங்கிறத புரிய வச்சுருக்கோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேனே, எதிலும் தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் உடையவர்கள், யாருடைய வம்பு தும்புக்கும் செல்லாதவர்கள், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். ஆனால் இந்த 10ஆம் இடத்தில் குரு இருந்தபோது வேலையிலும் சரி, வீட்டிலும் சரி, மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி பல்வேறு சிக்கல்களை அனுபவித்திருப்பீர்கள். இந்த எல்லா பிரச்சனைக்கும் நிரந்தரமான சொல்யூஷன் அப்படிங்கிறத விட ஒரு டெம்ப்ரரி சொல்யூஷனாக இந்த 40 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. எப்படி பயனுள்ளதாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத தாண்டி வருமானம் அப்படிங்கிறது தங்கணும்ல. பணம் வர்றது அந்த பணத்துக்கு மீறிய செலவுங்கிறத விட பணம் உங்களுக்கு தங்குங்க. அவப்பெயர்கள் நிறையா வந்திருக்கும். அந்த அவப்பெயர்கள் யார் உண்டாக்கினார்களோ அவர்களுடைய சுயரூபம் தெரிந்து அந்த அவப்பெயர்கள் நீங்கிவிடும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு புது உற்சாகம் ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் திருமணத்திற்கான அலைன்ஸ் தேடுறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க, இல்லை பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு திருப்தியான மாப்பிள்ளை, நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட மாப்பிள்ளை, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இவர்கள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் சந்தித்த கடகராசிக்கு நெஞ்சில குத்தினா மாதிரி ஒரு வடு இருக்குங்க. அதுதான் நம்பிக்கை துரோகம். அந்த நம்பிக்கை துரோகத்திலிருந்து முழுமையாக விடுபடுவீர்கள். வெளிநாடு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக கிடைக்கும். அந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் இருந்த சில ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சில பேருக்கு வேலை போயிடுமோ, நம்மளை நாளைக்கு தூக்கிடுவாங்களோ, நம்மளை வேற ப்ராஜெக்டுக்கு மாற்றிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குல்ல, அது சரியாகிவிடும். உங்களுடைய படிப்பில் நல்ல கவனம் அப்படிங்கிறது உருவாகும். மேல் படிப்பு நன்றாக இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு உடையக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். ஒரு வண்டி வாகனங்கள் இல்லை ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க புதுசாக வீடு வாங்குறது அப்படிங்கிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். ஆரோக்கிய மேம்பாடுங்கிறது அதிகமாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையேயான கருத்தொற்றுமைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன சச்சரவுகள், நீங்கள் பல முறை முயற்சி செய்து தோல்வி அடைந்த ஒரு காரியம் நிரந்தரமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் சிந்தனையிலும் ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகமாக பிறக்கும். உங்களுடைய செயலில் இரட்டிப்பு வேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம், நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அந்த கடையே உங்களுக்கு வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, வியாபாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, டீலர்ஸ் மாறுறாங்க, நல்ல வருமானம் இருந்த இடத்துல வருமானம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது லாபகரமாக இருக்குங்க. உங்களுடைய லாபத்தையும் தாண்டி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் அப்படிங்கிறது நிறைவேறும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். புத்திரபாகியம் நிரந்தரமாக அமையும். உங்களுக்கு இன்னமும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், குருவும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க. நீங்கள் அரசு துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்கத்திலுடைய ஏனைய துறைகள், மருத்துவத்துறை, காவல்துறை, பத்திரிகை, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, இந்த 40 நாளில் முன்னேற்றம்ங்கிறது 100% உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, அரசாங்கத்துறைக்கு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதில் ஒரு பாசிட்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாங்க. நீங்கள் இந்த 40 நாள்லையும் முயற்சிகள் அதிகமாக பண்ணணுங்க. அந்த முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நம்மளுக்கு இவ்வளோ நாள் நல்லா இல்லை, அஷ்டம சனி இருந்தது, இப்போ மட்டும் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, இந்த விபரீத ராஜயோகத்தில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பெட்டராகவும் கண்டிப்பாக கொடுக்குங்க. விபரீத ராஜயோகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்து எதிர்பார்க்காத பொன் பொருள் சேர்க்கைகள் அதிகமாக கொடுப்பார்கள். புதுசாக நகை வாங்குறதுக்கு அமைப்புண்டு, வண்டி வாங்குறதுக்கு அமைப்புண்டு, இடம் வாங்குறதுக்கு அமைப்புண்டு. எல்லா பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டுங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.